சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் ஒரு ஜாதகர் தன்னுடைய வாழ்வில் எந்த திசா புத்தி காலங்களில் அவருடைய லக்னம், ராசி, திசாபுத்தி காலத்தில் அவர் கடனாளி ஆகிறார், அவர் எப்பொழுது அவருடைய பொருளாதார தேவைகளை ஈடுகட்டுவதற்கு அவர் எந்த மாதிரியான கடன்கள் வாங்கக்கூடும், அவர் எப்ப அவர் கடன் அடைக்கும் விதம், அவருக்கு நேரும் ஜாதக ரீதியாக தசாபுத்தி காலங்களில் ஏற்படும் பொருளாதார சிக்கல்கள், தடைகள், தாமதங்கள், தேவைக்கு அதிகமான வருமான வருமானம், அதற்கு ஈடுகட்ட முடியாத வகையில் செலவுகள், அதற்காக அவர் பெறும் கடன் சிக்கல்கள், கடன் கிடைக்கும் விதம், அதை அடைக்கும் விதம் என ஜோதிட ரீதியாக ஒரு ஜாதகத்தில் எந்த மாதிரியான கிரக தொடர்புகளில் அவர் கடனாளியாகிறார், கடனுக்கு எந்த வகை கிரகங்கள் காரணமாகின்றன, கடன் எளிதில் கிடைக்கக்கூடிய வகையில் அவருக்கு எந்த கிரகம் உதவுகிறது, கடன் எந்த வகையில், அரசு வகையிலா, வங்கி சார்ந்தா, நில அடமான பத்திரமா, வீடு பத்திரமா, அல்லது நகை கடனா, பினான்சில் கடன் வாங்குபவரா என்பதெல்லாம் ஒரு ஜோதிட ரீதியான விளக்கமாக இந்த காணொலியில் கூறலாம் என்று இருக்கிறேன். முதலில் ஜோதிட ரீதியாக செவ்வாய், ராகு மற்றும் சனி கிரகம் ஒருவருடைய ஜாதகத்தில் பணத்தட்டுப்பாடு, பண கஷ்டம், கடன் வாங்கும் சூழ்நிலை, கடன் வாங்க தூண்டும் கிரகங்களாக செவ்வாய், ராகு மற்றும் மற்றும் சனி சம்பந்தப்படும் பொழுது ஒரு ஜாதகர் பண தேவைக்கு, அவருடைய அவசர தேவைக்கு கடனாளியாகிறார், கடன் பெறுகிறார். மேலும் கிரகங்கள் இயற்கை சுபரான குரு, சுக்கிரன், தனி புதன் மற்றும் சந்திரன் தனகாரகர்களாக ஒவ்வொருவருடைய ஜாதகத்தில் தனகாரகர்களாக, இயற்கை தனகாரகர்களாகவும் சுபர்களாக, மிகுந்த சுபராக இயற்கை சுபர்களான குரு, சுக்கிரன், தனி புதன் மற்றும் வளர் சந்திரன் இந்த கிரகங்கள் அவருடைய திசாபுத்தி காலங்களில் அவருக்கு பணபரம் என்ற பாவத்தில் தொடர்பில் ஏற்படும் பொழுது இவர்களுக்கு, ஜாதகருக்கு எளிதான கடன் கிட்டுகிறது. அதாவது சுலபமாக கடன் கிடைக்க இந்த கிரகங்கள் உதவி புரிகின்றன. இப்படியாக ஒருவர் கடன், அவர் கடன் ஏன் பெறுகிறார், பொருளாதார சிக்கல் ஏன் வருகிறது என்பதை ஒருவருடைய ஜாதகத்தில் இரண்டாம் பாவம், அதாவது அவருடைய குடும்பம், குடும்பத்திற்கு தேவையான அவர் உழைத்து சம்பாதிக்கும் தனம், பொருளாதார வளர்ச்சி, லாபங்கள் மற்றும் அவர் செய்யும் செலவு இவற்றையெல்லாம் குறிக்க வல்ல பாவங்களாக இரண்டாம் இடம் குடும்ப தனம், பொருளாதார வளர்ச்சியும், பதினோராம் இடம் லாபம் சம்பந்தமான அனைத்து விருப்பங்கள் ஈடேறும் பாவமாகவும், பன்னெண்டாம் இடம் அவர் செலவு செய்து அவர் பெறும் சுகபோகங்கள் ஆகியவற்றை காண்பிக்கிறது. பன்னெண்டாம் இடம் சேமிப்பு மற்றும் செலவு இரண்டும் இந்த பன்னெண்டாம் பாவத்தின் வழியாக அறிய முடியும். இப்படியாக ஒருவருடைய பண சம்பாத்திய திறமை ஜாதகத்தில் வெளிப்படும். அவருடைய பண சம்பாத்திய முயற்சிகள், அதன் மூலியமாக அவர் ஈட்டக்கூடிய தனவரவுகள், வியாபாரம் லாபம், அடிமை தொழில் சம்பளம், அவருடைய அவருடைய தகுதிக்கேற்ற திறமைக்கேற்ற தொழிலால் வரக்கூடிய வருமானம், சேமிக்கும் தகுதி, அவர் அவர் பொருளாதாரத்தினால் ஏற்படும் வளர்ச்சி மற்றும் பாதுகாப்பு, அனுபவிக்கும் முறை, சேமிப்பு சார்ந்து செலவு செய்து வருங்கால தேவைக்கு அவர் செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிப்புகளை கூட்டியும் தேவைக்கான வருங்கால தேவைக்காக சேமிப்புகள், வங்கி டெபாசிட்கள், ரியல் எஸ்டேட்டில் நிலபுலன்கள் வாங்கி போட்டு இப்படியாக சேமிக்கும் திறன், ஒருவருடைய ஜாதகத்தில் சேமிக்கும் திறன் எந்த வகை சேமிப்பு அவருக்கு ஏற்புடையது என்பதையெல்லாம் ஜோதிட ரீதியாக திசாபுத்தி வருங்காலங்களில் வயதுக்கேற்ற திசாபுத்தி காலத்தில் அவர் எந்த மாதிரியான திறமையினால் பொருளாதார வளர்ச்சியில் மேம்படுவார், ஈட்டுவார், அவருடைய தகுதி திறமைக்கேற்ற சம்பளம் அல்லது செய்யும் வியாபாரம், சொந்த தொழில், தொழிற்சாலை, பிறருக்கு சம்பளம் வழங்கும் முதலாளித்துவம் ஆகியவற்றினால் அவருடைய திறமையின் பொருட்டு அவருக்கு கிடைக்கும் லாபங்கள், நஷ்டங்கள், சேமிப்பு திறன், அவர் வங்கியில் அல்லது அடமானமாக பெறும் கடன், அலா கடன் சுலப கடன்கள் அநேக வழிகளில் உள்ளன, அரசு சார்ந்து தனியார் சார்ந்தும் இருக்கிறது. அதன் அடிப்படையில் அவர் எந்த ரீதியான கடன்களை வாழ்வில் பெறக்கூடும், அதை அவர் எப்படி எப்படி திருப்பி செலுத்தி கடன் அடைத்து அவர் மீண்டு வருவார் என்பதையெல்லாம் கிரக சம்பந்தங்கள், திசாபுத்தி காலங்கள், வயதுக்கேற்ற அவருடைய வளர்ச்சி, பரிணாம வளர்ச்சிக்கு தேவைக்கேற்ற செலவுகளுக்கு குடும்ப செலவு, குழந்தைகளின் கல்வி செலவு, தாய் தந்தையர் பெற்றோரின் ஆரோக்கிய செலவு, சுய ஆரோக்கியத்திற்கான கணவன் மனைவி அவர்களுடைய ஆரோக்கியம், மருத்துவ செலவு, சுகதுக்க சுகபோகங்களுக்கான செலவுகள், வீடு பங்களா, கல்வி கடன், மருத்துவ செலவு, ஆயுள் காப்பீடு, இப்படியாக பொருள் ஈட்டும் வழியும் பொருள் செலவுகள் ஆகும் வழியும் இரண்டையும் சமமாக ஜோதிடர் பாவித்து ஒரு ஜாதகர் ஜாதகரின் ஜாதகத்தில் பணம் வரும் வழி, பணம் செலவாகும் விதம், அதை கட்டுப்படுத்தும் விதம், அதற்கான தீர்வு என்ன என்ன என்பதை ஜோதிட ரீதியாக ஆராய்ந்து நல் வழிகாட்ட வேண்டியது கடமையாகிறது. மேலும் கிரக பாவங்கள் கடனுக்கு தொடர்புடைய பாவங்களாக ஆறாம் பாவம் ஒருவருடைய ஜாதகத்தில் ஆறாம் பாவம் கடன், ரோக, ருண, சத்ரு ஸ்தானம், வழக்கு என்று கூறுகிறோம். அதே போல் எட்டாம் இடம் திடீர் அவமானங்கள், சங்கடங்கள், தோல்விகள், வெறுப்புகள், களவு போதல், இப் ஆரோக்கிய குறைபாடு, கண்டம், விபத்து கண்டம் போன்றவற்றையெல்லாம் நிர்ணயிக்கக்கூடிய எட்டாம் பாவமும், பதினோராம் பாவம் விருப்பங்கள் ஈடேறும் வண்ணம் செலவுகள் செய்தும் லாபங்கள் ஈட்டியும் வியாபார ரீதியாக லாபங்களும் பணங்களை சேமித்து வருங்கால தேவைக்காக சேமிப்பாக அதை லாப சேமிப்புகளாக மாற்றியும் வங்கியில் முதலீடுகள் செய்தும் டெபாசிட்டாக செய்தும் நிலபுலன்களில் பண முதலீடுகள் செய்தும் இப்படியாக லாபங்கள் வரும் வழி ஒரு ஜாதக ஜோதிட ஜோதிட ரீதியாக ஜாதகத்தில் எந்த பாவத்தின் தொடர்பு வழியாக அவருக்கு லாபங்கள் ஏற்படுகிறது என்பதையும், செலவுகள் கட்டுக்கடுங்காத செலவுகள், முதலீடுகள் கரையும் வண்ணம் அவசிய அத்தியாவசிய செலவுகள் என்பதையெல்லாம் எடுத்து காட்டக்கூடிய பன்னெண்டாவது பாவம் சேமிப்பு மற்றும் விரயம் பன்னெண்டாம் பாவம் ஆகிய அனைத்து ஆறு, எட்டு, பதினொன்று, பன்னிரண்டு பாவங்களை ஆராய்ச்சி செய்து அதிக அவருடைய தேவைகள், அதாவது அதிக கோரிக்கைகளால் ஏற்படும் செலவுகளும் தேவையை சமாளிக்கும் வண்ணம் அவர் செய்யக்கூடிய செலவுகள், அத்தியாவசிய செலவுகள் ஆகியவற்றிற்கு அவருக்கு எளிதான சுலப கடன்கள் கிடைக்கும் விதம், அவர் பெறப்போகும் கடன்கள் எந்த துறையை சார்ந்தது, அவர் வசதியாக வாழ்வதற்கான வீடு கடன், வியாபாரம் செய்வதற்கான முதலீடு கடன், குழந்தைகளுக்கு கல்வி கடன், உயர்கல்வி, ஆராய்ச்சி படிப்பு, வெளிநாட்டு கல்வி, உள்நாட்டு கல்வி என்பதற்கான கல்வி சார்ந்த வகை கடன்கள், தொழில் முறை, தொழில் அமைப்பதற்கு இடம், அதற்கான உபகரணங்கள், தொழிற்சாலைகள், அத்தியாவசிய மூலக்கூறு பொருட்கள் ஆகியவற்றிற்கான கடன் மற்றும் திருமண சடங்கு சுப நிகழ்ச்சிகளுக்காக ஒரு ஜாதகர் பெறும் கடன், வெளிநாடு ஆடம்பர சுற்றுலா ஆகியவற்றிற்கும் வாகன தேவைக்கு குடும்ப உறுப்பினர்களுக்கான சுகபோகத்திற்காக வாகனம், வீட்டு வசதி, அத்தியாவசிய பொருட்கள், மருத்துவ சேவை தேவை அவற்றிற்காக எல்லாம் ஒரு ஜாதகர் திசாபுத்தி காலத்தில் கடன் பெற நேரிடலாம். ஆகவே கடன் அவருக்கு கடன் சம்பந்தப்பட்ட பாவம் அவருக்கு எல்லா ஜோதிட விதிப்படி ஆறு எட்டு பதினொன்று பன்னெண்டு பாவங்கள் கடன், கடன் கிடைக்கும் வழி, சுலப வழிகள் ஆகியவற்றையும் ஜாதகருக்கு ஏற்படும் லாப நஷ்டங்களை குறிக்கும் பாவங்களாகவும் ஆறு எட்டு பன்னிரெண்டு பதினொன்று பன்னிரண்டு பாவங்கள், அதன் தொடர்புடைய கிரகங்கள், அதில் அமைந்திருக்கும் கிரகங்கள் கிரகங்கள் இயற்கை சுபர்களின் பார்வை, லக்னாதிபதி பார்வை, இவையெல்லாம் ஒரு கடனை பெறவும் அடைக்கவும் லக்னாதிபதி துணை, லக்னாதிபதி பார்வை, சுபகிரக சம்பந்தங்கள், சுப இயற்கை சுபர்களான குரு, சுக்கிரன், தனி புதன் மற்றும் வளர்ச்சந்திரன் இவர்களுடைய பார்வை, சங்கமம், சேர்க்கை யோகங்களினால் ஒருவர் கடன் பெற முடிகிறது. கடனை சுலபமாக வாழ்நாளில் அடைத்து மீண்டும் மீண்டும் கடன் பெற உதவுகிறது என்றால் மிகையாகாது. குரு மருத்துவம் மற்றும் கல்விக்காக, உயர்கல்விக்காக பெரும் கடனாக வருகிறது. சுக்கிரன் ஆடம்பர நகை, ஆடை, அணிகலன்கள், அலங்கார பொருட்கள் அது சம்பந்தமாகவும் தொழில் வியாபாரம் செய்வதற்காகவும் இந்த குரு கிரகம் சுக்கிர கிரகம் சம்பந்தப்படுகிறது. தனி புதன் வியாபாரத்திற்கான தேவைகளுக்கும் கல்விக்காகவும் வாங்கும் கடனாக வருகிறது. சந்திரன் வீட்டு உபயோகப் பொருட்கள், அத்தியாவசிய பொருட்கள், வாகன வசதிகள் இவற்றிற்காக வாங்கும் கடனாக வருகிறது. கடனுக்காக மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன், ஜாதகத்தில் ஜோதிட ரீதியாக கடன் வாங்க தூண்டும் கிரகங்களாக செவ்வாய், ராகு, சனி ஜோ ஜோதிட சாஸ்திரப்படி ஜாதகத்தில் ஆறு எட்டு பதினொன்று பன்னெண்டாம் இடத்தில் இருந்து கடன் வாங்க தூண்டுகிறது. குரு, சுக்கிரன், வளர் தனி புதன் மற்றும் சுக் சந்திரன், வளர் சந்திரன் அவருடைய கடனை அடைக்க உதவுகிறது. ஆறாம் வீடு மற்றும் செவ்வாய் ஜாதகத்தில் எந்த மாதிரியான கடன் அவர் பெறக்கூடும்? ஆறாம் வீடு மற்றும் சனி தொடர்பில் வரும் பொழுது அவர் எந்த மாதிரியான கடன்களை வாங்குவார்? மற்றும் ஒரு ஜாதகருக்கு திசாபுத்தி காலத்தில் ஒன்பதாம் பாவ கிரகமும் பதினொன்னாவது பாக பாவ கிரகமும், ஒன்பதாம் பாவம் அதிர்ஷ்டம் த்தையும் பதினோராம் பாவம் எளிதில் கடன் லாபங்கள் கிடைக்கும் வண்ணம் குறிக்கும் விதமாக ஒன்பது மற்றும் பதினோராம் பாவ சம்பந்தம் இருப்பின் எளிதாக கடன் வாங்கி அவர் சரியான நேரத்தில் கடன்களை அடைத்து அவர் உய்யக்கூடும் என்பதை எடுத்து காட்டுகிறது. ஒருவருடைய, மீண்டும் கூறுகிறேன், ஒருவருடைய ஜாதகத்தில் ஆறு எட்டு பன்னிரண்டு கடன் வாங்க தூண்டுகிறது. ஒன்பதாம் பாவம் மற்றும் பதினோராம் பாவம் கடனை அதை அடைக்க உதவுகிறது என்று நாம் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். இனி ராசி வாரியாக மேஷ ராசியினர் வீடு மற்றும் மருத்துவத்திற்காக கடன் வாங்க நேரிடலாம். ரிஷப ராசியினர் வீடு மற்றும் கல்வி, உயர்கல்வி, கல்வி கடன் சார்ந்த வகையில் அவர்கள் திருமணம், குழந்தை பேறு, மருத்துவ செலவு ஆகியவற்றிற்கு கடன் வாங்க நேரிடும். மிதுன ராசியினர் மருத்துவம், தொழில் முதலீடுகள் மற்றும் விவசாயத்திற்காக கடன் வாங்க கூடும். கடகராசியினருக்கு மருத்துவம் சார்ந்த கடன்கள், பெற்றோர் அவசர மருத்துவ செலவுகள், வாகனத்திற்கான கடன் ஆகியவற்றை பெற முடியும், பெறக்கூடும். சிம்ம ராசியினருக்கு சிம்ம ராசியினருக்கு குழந்தை பேறு, மருத்துவ செலவு மற்றும் கல்வி கடன் வாங்கக்கூடும். அடுத்தபடியாக கன்னி ராசியினருக்கு வீடு, வீட்டு தேவையான உபகரணங்கள் மற்றும் வாகன கடன் பெறக்கூடும். துலா ராசியினருக்கு ஆடம்பர பங்களா கட்டுவதில் ஆர்வம் ஈடுபட்டு அதிக செலவுகள் செய்து வீடு கட்டக்கூடும். பங்களா போன்ற மாளிகை வீடுகள் கட்டுவதால் அவர்களுக்கு கடன் ஏற்படும். அதேபோல் ஆடம்பர வாழ்க்கைக்கான வாகனங்கள், உயர் ரக வாகனங்கள், மேலும் வெளிநாடு சுற்றுலா பிரயாணம் இவை சார்ந்து துலா ராசியினர் கடன் வாங்கக்கூடும். விருச்சிக ராசியினர் கல்வி கடன் வாங்குவார்கள். மேலும் அவர்கள் நிலம், ரியல் எஸ்டேட் போன்றவற்றில் முதலீடு செய்வதற்காக வீடு அல்லது நிலங்களை வாங்கி, விவசாய நிலங்கள், தோப்பு துறவுகள் வாங்கி போடுவதற்காக அவர்கள் விருச்சிக ராசியினர் கடன் வாங்கக்கூடும். மேலும் தனுசு ராசியினர் மருத்துவ செலவுகளுக்காக, பெற்றோர் மருத்துவ செலவு, குழந்தை பேறு ஆகியவற்றிற்காகவும், வீட்டு நல்ல வீடு கட்டுவதற்காகவும், வாகனங்கள் வாங்கி அனுபவிக்கவும் கடன் வாங்கக்கூடும். இவர்கள் பொதுவாக நகை அடமானம் வைத்து கடன் வாங்குவார்கள். தனுசு ராசியினர் நகை நகை வங்கி அடமான கடன் ஆகியவற்றால் பணம் புரட்டுவார்கள். மகர ராசியினர் பெற்றோர்கள் மருத்துவ செலவு, தம் வாழ்க்கைக்கு தேவையான, கணவன் மனைவிகளுக்கு தேவையான மருத்துவ செலவுகள், மேலும் நிலபுலன்கள், வீடு கட்ட இவர்கள் பத்திரங்களை, அதாவது ஏற்கனவே உள்ள ப்ராப்பர்ட்டி டீட்ஸ், வீட்டு வீட்டு பத்திரத்தை அடமானமாக வைத்து வங்கியிலோ அல்லது தனியாரிடமோ இவர்கள் தொகையை பெறக்கூடும். கும்பராசியினர் கல்விக்காகவும் வாகன வசதிக்காகவும் பிறருக்கு ஜாமீன் போடும் வண்ணம் இவர்கள் கடன் வாங்கி செலவுகள் செய்யக்கூடும். மீன ராசியினருக்கு ஆடம்பரம், வாகனம், பங்களா போன்ற வீடு கட்டுவதற்கும் விவசாய மருத்துவத்திற்கும் இவர்கள் மீன ராசியினர் கடன் வாங்க கூடும். இந்த கடனை சுலபமாக பெற்று விடலாம். ஆனால் கடன் அடைப்பதற்கு திசா புத்திகள் சரியான திசா புத்தி காலங்கள் தவறும் பட்சத்தில் அவர்களுக்கு கடன் சுமை கூடுதலாக அவர்களை நெருக்கக்கூடும். அந்த சமயத்தில் கடன் வாங்கும் பொழுதும் கடன் நிவர்த்தி செய்யும் பொழுதும் நீங்கள் கடன் பெற நிர்ணயித்து விட்டால் நீங்கள் அடிக்கடி செல்ல வேண்டிய கோயில், வணங்க வேண்டிய தெய்வம் கால பைரவர் வழிபாடு. கால பைரவர் வழிபாடு ஒருவருடைய ஜாதகத்தில் இருக்கும் தடைகளை, கிரக தோஷங்களை, அவர் பெற வேண்டிய கடனை, கடன் அடைத்து நிவர்த்தி செய்ய வேண்டிய கட்டாயத்தை ஆகியவற்றையெல்லாம் நீங்கள் கால பைரவர் சன்னதிக்கு சென்று மனமார்ந்து பிரார்த்தித்து சுலப கடன் பெற பெற வேண்டியும், கடனை எளிதாக அடைக்க வேண்டியும், கடனில் இருந்து நிவாரணம் பெற வேண்டியும், உங்களுக்கான மன நிம்மதி தேடுதல்களுக்கு கிரகதோஷங்கள் விலக்கி எளிதான முறையில் கிட்டியும் அடைத்தும் அனுபவித்தும் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே பிரார்த்தனை கால பைரவர் வழிபாடு. மிக சிறந்த ஒரு உன்னத நிலைக்கு உங்களை உயர்த்தக்கூடும். உங்கள் வாழ்வில் கிடைக்கும் கடனையும் அடைத்த கடனையும் மீண்டும் பெறாத வண்ணமும் அனுபவித்து வாழக்கூடிய நல்ல ஆரோக்கியம், திறமை, பொருளாதார வளர்ச்சி, மேம்பாடு, சமூகத்தில் நல்ல பெயர் எல்லாம் கிட்டே நீங்கள் நல்ல சுகபோக வாழ்வுக்கு அடித்தளம் அமைத்து வருங்கால சந்ததியினருக்கு நீங்கள் விட்டு செல்லும் உங்களுடைய சொத்து சுகங்கள், பணங்கள், ரொக்கம் ஆகிய நிம்மதி. முக்கியமாக ஒரு ஒரு சந்ததியினர் அடுத்த தலைமுறைக்கு நீங்கள் அவர்களுக்கு நீங்கள் விட்டு செல்லும் சொத்து பத்திர சொத்து பத்துக்களினால் உங்களுக்கு உங்களுடைய ஓடி உழைத்து சம்பாதித்த பொருளாதாரம், வளர்ச்சி, சேமிப்பு ஆகியவற்றையெல்லாம் வரும் நீங்கள் உங்கள் அந்திம காலத்தில் உங்களுக்கு நிம்மதியாக வருங்கால சந்ததியினர் பார்த்து கொள்வார்கள் என்ற ஒரு ஒரு உள்ளுணர்வால் நீங்கள் நிம்மதி பெறுகிறீர்கள் என்றால் மிகையாகாது. எனவே ஜோதிட ரீதியாக ஆறு எட்டு பன்னிரண்டு கிரக கிரக பாவ சம்பந்தங்கள் செவ்வாய் சனி ராகு கிரகம் கடன் வாங்க தூண்டியும் கடனாளா கடனாளியாக்கியும், அதேபோல் இயற்கை சுபர்களான குரு சுக்கிரன் தனி புதன் வளர்ச்சந்திரன் கடனை அடைக்கவும் வல்ல கிரகங்களாக வலம் வருகிறது. எனவே நீங்கள் கடன் பெறும் பொழுதும் கடன் அடைத்து நிவாரணம் வழங்கக்கூடிய நீங்கள் காலபைரவரை வழிபட்டு உய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இதை அடிக்கடி கேட்டு கடன் எதற்காக பெறுகிறீர்கள், அத்தியாவசிய கடன், அவசர கடன் என்பதை எல்லாம் கிரக சம்பந்தங்கள் திசாபுத்தி காலங்களில் ஜோதிடரை அணுகி தெளிவு பெற்று எந்த வகை சிறந்தது, எந்த கடன் எளிதாக அடைக்க முடியும், அதற்கான நிவாரணங்கள் எல்லாம் கேட்டு தெரிந்து தெளிவு பெற்று நல்ல புரிதலுடன் வாழுங்கள். நன்றி, வணக்கம்.